வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு. சும் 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 டும் டும் ஜும் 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 ஜும். வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு. மணி அடித்ததும் ஆரம்பமாகிடும் பள்ளிக்கூடமா புகையிரதமும். ஆ, எத்தனை சக்கரம் மொத்தம் இதில் உண்டு எண்ணி கணக்கிட்டு கற்றிடு கணிதம். ஆ, ஏறும் தலைகள் எல்லாம் கூட்டி போகும் தலைகள் எல்லாம் கழித்து, ஏறும் தலைகள் எல்லாம் கூட்டி போகும் தலைகள் எல்லாம் கழித்து, ஒரு புதிய பாடம் வகுத்து உன் அறிவை நீயும் பெருக்கு. லாலல்லா சும் சும் லாலல்லா வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு. குயில் மட்டுமா கூவிடும் கூவிடும், கோச்சி கூடத்தான் கூவிடும் கூவிடும் கூ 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 கூ. மயில் மட்டுமா ஆடிடும் ஆடிடும், ரயில் கூடத்தான் ஆடிடும் ஆடிடும். ஆ. இது உருவில் பெரிய பூதம், உள் மனதில் குழந்தையாகும். இது உருவில் பெரிய பூதம், உள் மனதில் குழந்தையாகும். இது உனது தோழன் பாரு, புது உவகையோடு ஏறு. லாலல்லா சும் சும் லாலல்லா வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு. ஏழை பாடகன் கோச்சி பாடுவான், ராகம் தாளமே கோச்சி போடுமே. ஆ, ஏழை பணக்காரன் பேதமின்றியே நாளும் சமத்துவம் கூறும் ரயில் வண்டி. ஓ, இது ஓடும் கூட்டு குடும்பம், பல மலரில் கோத்த கதம்பம். இது ஓடும் கூட்டு குடும்பம், பல மலரில் கோர்த்த கதம்பம். இங்கு இல்லை சாதி பேதம், இது ஒற்றுமையை தினம் ஓதும். லாலல்லா சும் சும் லாலல்லா லல்லல்லா லல்லல்லா லல்லல்லா. வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு. ஒவ்வொரு ஊருக்கும் ரயில் வர வர வெவ்வேறு மானிடர் ஏறி இறங்குவர். ஆ, ஏறுதல் என்பது பிறப்பென வரும், இறங்குதல் என்பது இறப்பென வரும். ஓ, நம் வாழ்வின் பொருளை கூறும் ஒரு போதகன்ற இலே ஆகும். நம் வாழ்வின் பொருளை கூறும் ஒரு போதகன்ற இலே ஆகும். இந்த பயணம் கொஞ்ச நேரம், நம் வாழ்வும் கொஞ்ச காலம். லாலல்லா லாலல்லா டும் டும். லாலல்லா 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 லாலல்லா. வா சின்னஞ்சிறு வீட்டு ரோஜா, நாம் கோச்சிலே போவோமா ராஜா. அது தீண்டாத தீண்டாத பாம்பு, அதன் வயிற்றில் அமர்ந்து ஊரை எல்லாம் பாரு.